Two thousand fifteen T N P S C group ஒன்ல கேட்கப்பட்ட SCIENCE ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நியூக்ளிக் அமிலங்களில் காணப்படும் பியூரின்கள் அடினைன் மற்றும் சைட்டோசின், குவானைன் மற்றும் தைமின், அடினைன் மற்றும் குவானின், சைட்டோசின் மற்றும் uracil. The purine presented in nucleic acids. Answer வந்து என்னன்னா அடினைன் மற்றும் குவானைன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியாக பொருந்தியுள்ளவற்றை கண்டறிக. நொதிகள், உயிரிய கிரியாயூக்கிகள், டிஎன்ஏ நியூக்ளிக் அமிலம், இன்சுலின் ஹார்மோன், விட்டமின் இ நீரில் கரையும் விட்டமின், விட்டமின் இ நீரில் கரையும் விட்டமின் வைட்டமின். இந்த நாலு இணையில எது சரியா பொருந்திருக்குன்னு இருக்காங்க. நொதிகள் கிரியா ஊக்கிகள் சரி, டிஎன்ஏ நியூக்ளிக் அமிலம் வந்து செயல்படுகிறது சரி, இன்சுலின் வந்து ஒரு ஹார்மோன் சரி, விட்டமின் இ நீரில் கரையும் விட்டமின் கிடையாது, இது நீரில் கரையா விட்டமின். ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு தனி ஊசலின் நிலையை அறிய தேவையான பொதுநிலை ஆயங்களின் எண்ணிக்கை ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. The number of generalized coordinates required to describe position of simple pendulum. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் பி இரண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜி புவியீர்ப்பு முடுக்கம் மற்றும் ஆர் புவியின் ஆரம் எனில் விடுபடும் வேகத்திற்கான சமன்பாடு. V is equal to root of two G, V is equal to two root G, V is equal to root of two R G, V is equal to two root of R G. விடுபடு வேகத்திற்கான சமன்பாடு கேட்டிருக்காங்க, the escape velocity. Answer வந்து என்னன்னா option C V is equal to root of two R G தான் விடுபடு வேகத்திற்கான சமன்பாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், யங் குணகம், பரும குணகம் மற்றும் விரைப்பு குணகம் ஆகியவற்றை இணைக்கும் சமன்பாடு. ஒன்பது by E is equal to மூணு by N plus one by K, one ஒன்பது by N is equal to மூணு by E plus one by K, ஒன்பது by N is equal to one by E plus மூணு by K, ஒன்பது by E is equal to one by N plus மூணு K. இந்த மூன்று குணகத்துக்கு இருக்கிற தொடர்பு என்ன? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ ஒன்பது by E is equal to மூணு by N plus one by K. Next question, புவியீர்ப்பு மாறிலியின் புவியீர்ப்பு மாறிலி ஜியின் எஸ்ஐ அலகு N K G minus two, N M K G minus one, N M square K G minus one, N M square K G minus two. புவியீர்ப்பு விசைக்கான சமன்பாடு என்னன்னா F equal to G M one into M two divided by R square. இதுதான் புவியீர்ப்பு மாறிலி. நம்மளுக்கு புவியீர்ப்பு மாறிலியோட எஸ்ஐ அலகு கேட்டிருக்காங்க, அதனால இதை வச்சுட்டு கொண்டு போயிருங்க. இப்போ இந்த ஈக்குவேஷன் எப்படி ஆகும்னா G is equal to F into R square divided by M one into M டூன்னு ஆகும்.
எஃப் ஃபோர்ஸுக்கான விசைக்கான எஸ்ஐ யூனிட் தெரியும் நியூட்டனு. ஆர்னா இடைப்பட்ட தொலைவு, தொலைவு டிஸ்டன்ஸுக்கான எஸ்ஐ யூனிட் வந்து எம். இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்கனால அப்போ எம் ஸ்கொயரு. எம்முனா நிறை, நிறையோட எஸ்ஐ யூனிட் வந்து கிலோ கேஜி. அப்போ இங்கே ஒரு கேஜி, இங்கே ஒரு நிறை இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அப்போ கேஜி இன்ட்டு கேஜின்னு வரும். அப்போ கேஜி ஸ்கொயர். ஸோ இந்த டிவைடில் இருக்க கேஜி ஸ்கொயர் மேலே கொண்டு வந்தால் மைனஸ்னு ஆகும். ஸோ அப்போ இது இந்த ஈக்குவேஷன் எப்படி ஆகும்னா N M square equal to K G minus two. அப்போது N M N M square K G minus two தான் புவியீர்ப்பு மாறிலியோட எஸ்ஐ அலகு. அப்போ option D is the right answer. Next question, ஜப்பானில் இட்டாய் இட்டாய் நோய் உருவாவதற்கான காரணம்? ஆர்சனிக் மாசுபாடு, சயனைடு மாசுபாடு, காட்மியம் மாசுபாடு, லெட் ஈயம் மாசுபாடு. The Itai Itai disease of Japan was caused due to. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் சி காட்மியம் மாசுபாடுனால தான் இந்த நோய் உருவாகுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. செரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர், அக்வாகல்ச்சர், எபிகல்ச்சர். நீர்வாழ் உயிரின வளர்ப்பு, தேனீ வளர்ப்பு, பட்டுப்புழு வளர்ப்பு, தோட்டக்கலை. செரிகல்ச்சர்ன்றது பட்டுப்புழு வளர்ப்பு, ஹார்டிகல்ச்சர்ன்றது தோட்டக்கலை, அக்வாகல்ச்சர்ன்றது நீர்வாழ் உயிரின வளர்ப்பு, எபிகல்ச்சர் வந்து தேனீ வளர்ப்பு. ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா three four one two three four one two option A is the right answer. Next question, F A T என்பதன் விரிவாக்கம். முதல் பங்கீட்டு வகை ஃபர்ஸ்ட் அலோகேஷன் டைப், கோப்பு பங்கீட்டு வகை first allocation type, file allocation type, முதல் பங்கீட்டு பட்டியல் ஃபர்ஸ்ட் அலோகேஷன் டேபிள், கோப்பு பங்கீட்டு பட்டியல் ஃபைல் அலோகேஷன் டேபிள். எஃப்ஏடியோட அப்ரிவேஷன். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி கோப்பு பங்கீட்டு பட்டியல் file allocation table. Next question, கீழ்காணும் நினைவகங்களில் எது அதிகப்படியான தகவல்களை சேமிக்க பயன்படுகிறது? முதன்மை நினைவகம், இரண்டாம் நிலை நினைவகம், கேஷ் நினைவகம், நேரடி அணுகல் நினைவகம். Which of the following used to store, store large amount of data? Primary, auxiliary, cache, random access memory. அதிகப்படியான தகவலை சேமிக்க பயன்படுவது ஆப்ஷன் பி இரண்டாம் நிலை நினைவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டெராபைட்டின் மதிப்பினை கூறுக. ரெண்டு பவர் பத்து, ரெண்டு பவர் இருபது, ரெண்டு பவர் முப்பது, ரெண்டு பவர் நாற்பது. டெராபைட்டின் மதிப்பு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி ரெண்டு பவர் நாற்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ப்ளூடூத் தொழில்நுட்பம் என்பது செயற்கைக்கோள் தொடர்பு, இரு கருவிகளுக்குள்ளே கம்பி தொடர்பு, இரு கருவிகளுக்கிடையே உள்ள கம்பியில்லா தொடர்பு, தரைவழி தொலைபேசியிலிருந்து கைபேசி தொடர்பு.
Bluetooth technology, satellite communication, wired communication between devices, wired com wireless communication between devices, communication between landline to mobile phone. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் சி, இரு கருவிகளுக்கு இடையே உள்ள கம்பியில்லா தொடர்பு, ப்ளூடூத். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடல் நீரின் மேற்பரப்பை செந்நிறமாக மாற்றும் தாவர வகை. டயனோபிளாஜிலேட்ஸ், தங்க நிற கடல் பாசி, பச்சை நிற கடல் பாசி, சிவப்பு நிற கடல் பாசி. The plant type which is colors the ocean surface water red is. Answer வந்து என்னன்னா டைனோஃபிளாஜிலேட்டிஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது தவறானவை? M G two C three நீர் நீராற் பகுப்பு அடைந்து அசிட்டிலினை தரும். B E two C நீராற் பகுப்பு அடைந்து மீத்தேனை வெளியிடும். A L four C three நீராற் பகுப்பு அடைந்து அல்லீனை தரும். இந்த நாலு இதுல எது, இது மூணுல எது தவறானவை கேட்டிருக்காங்க. M G two C three அசிட்டிலினை தரும் தவறு. B E two C three நீராப்பகுப்பு வந்து மீத்தேனை தரும், இது சரி. A L four C four நீராப்பகுப்பு அடைந்து அல்லீனை தரும், இது தவறு. ஸோ தவறானது எதுனா ஒன்று மற்றும் மூணு. Option C is the right answer. Next question, glycolysis படிநிலைகளில் எண்களால் குறிக்கப்படும் வேதிப்பொருட்களை கண்டுபிடி. குளுக்கோஸ் ஒன்று ரெண்டு, ஃப்ரக்டோஸ் ஒன்று கமா சிக்ஸ் பிஸ்பேட். இந்த ஒன்று மற்றும் ரெண்டு வர இடத்துல என்ன வேதிப்பொருள் வரும்னு கேட்டிருக்காங்க. Pyruvate citrate, glucose six phosphate pyruvate, glucose six phosphate fructose six phosphate, phosphoglycerate glyceric அமிலம். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி, குளுக்கோ குளுக்கோஸ் வந்து குளுக்கோஸ் சிக்ஸ் பாஸ்பேட்டாக மாற்றம் அடைஞ்சு அதுக்கப்புறம் ஃப்ரக்டோஸ் சிக்ஸ் பாஸ்பேட்டாக மாற்றம் அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் fructose one comma six bis bis பாஸ்பேட்டாக மாற்ற முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் இணைகளை கருத்தில் கொள்க. தாலோஃபைட்டா ஆல்கைல் மற்றும் பூஞ்சைகள், ட்ரக்டோஃபைட்டா வாஸ்குலர் திசுக்கள் உடைய அனைத்து தாவரங்கள், பிரயோஃபைட்டா லிவோர்ட்ஸ் மற்றும் பூஞ்சைகள், டெரிட்டோபைட்டா மாஸ்கள் மற்றும் காளான்கள். இந்த நாலு இணையில எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. தாலோஃபைட்டா மற்றும் பூஞ்சைகள் சரி, ட்ரக்டோஃபைட்டா வந்து வாஸ்குலர் திசுக்கள் உடைய அனைத்து தாவரங்கள் சரி, ஃப்ரையோஃபைட்டான்றது லிவோர்ஸ் மற்றும் பூஞ்சைகள் கிடையாது, தாவர வகை. டெரிட்டோஃபைட்டான்றது மாஸ்கள் மற்றும் காளான்கள், இதுவும் தவறு. சரியான இணை எதுனா ஒன்று மற்றும் ரெண்டு. Option B is the right answer.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கிளைகோலிஸ் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது எவை சரி? கிளைகோலிஸ் நிகழ்வினை பென்டோ பாஸ்பேட் வழிப்பாதை எனவும் அழைப்பர். கிளைகோலிஸின் தலை தளப்பொருள் குளுக்கோஸ். கிளைகோலிஸ் நிகழ்வின் முடிவு பொருள் கிளைகோஜின். கிளைகோலிஸ் நிகழ்வினை கிளையோலேட் சுழற்சி எனவும் அழைப்பர். இந்த நாலு கூற்றுல எது சரின்னு கேட்டிருக்காங்க. பென்டோ பாஸ்பேட் என்று அழைப்பது இது தவறு. கிளைகோலிசின் தளப்பொருள் குளுக்கோஸ் இது சரி. கிளைகோலிஸ் நிகழ்வின் முடிவு பொருள் கிளைகோஜன் இது கிடையாது. கிளைகோலிஸ் நிகழ்வினை கிளைகோலிஸ் சுழற்சி எனவும் அழைப்பது இது தவறு. ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் வகைப்பாட்டினை பொது அலகுகளை ஏறு வரிசையில் எழுதுக. Family, order, species, variety, genus. First எது வரும்னா variety first, second species, third வந்து ஜெனஸ், ஃபோர்த்து வந்து ஃபேமிலி, ஃபைவ் ஃபிஃப்த்து வந்து ஆர்டர். ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா four three five one two. So இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா option D is the right answer. Next question, ஃபோட்டோனின் ஃபோட்டானின் ஓய்வு நிறையானது சுழி, ஈரில்லாதது, அதன் அலைநீளத்தை சார்ந்திருக்கும், அதன் திசை வேகத்தை சார்ந்திருக்கும். The rest mass of photon is zero, infinity, depend on its wavelength, depend depend on its velocity. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ சுழி. ஃபோட்டானுக்கு நிறைய கிடையாது, அது ஒரு நிறையற்ற பொருள். ஸோ இப்போ அதோட நிறையானது சுழியாக தான் இருக்கும், ஜீரோ. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவற்றுள் வெவ்வேறு பரிணாமங்கள் கொண்ட குழு எது? அழுத்தம் மற்றும் எங்குணகம் தகைவு, மின்னியக்கு விசை மின்னழுத்த வேறுபாடு மின்னழுத்தம், வெப்பம் வேலை ஆற்றல், இருமுனை திருப்புத்திறன், மின்புல பாயம் மின்புல. அழுத்தமுக்கு newton metre, newton per metre minus square. எங்குணகத்துக்கும் Newton per metre square தான் யூனிட்டு. தகைவு ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் நியூட்டன் பெர் மீட்டர் ஸ்கொயர் தான் யூனிட்டு. அப்போ இது மூணுமே சமமாக இருக்குது, அப்போ இது கிடையாது. ஏன்னா இங்கே வெவ்வேறு பரிணாமங்கள் கேட்டிருக்காங்க. மின்னியக்கு விசைக்கு யூனிட் வந்து வோல்ட்டு, மின்னழுத்த வேறுபாடுக்கு வோல்ட்டு தான், மின் அழுத்தத்துக்கும் வோல்ட்டு தான். இப்போ மூணு யூனிட் சமமாக இருக்குது, அப்போ இது கிடையாது.
வெப்பத்துக்கு யூனிட் வந்து ஜூல், வேலையோட அளவு ஜூல் தான், ஆற்றலுக்கு ஜூல். அப்போ இதுவும் கிடையாது. இருமுனை திருப்பத்திறனுக்கு வந்து யூனிட் வந்து coulomb per metre, coulomb metre. மின்புல பாயத்துக்கு வந்து வோல்ட் மீட்டர், மின்புலத்துக்கு வந்து இதுக்கும் வோல்ட் மீட்டர். அப்போ இதுதான், இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, இது மட்டும் வித்தியா வித்தியாசமா இருக்கு. அப்போ இதுதான், ஏன்னா வெவ்வேறு பரிமாணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ option D is the right answer. Next question, புது தனிமங்கள் மற்றும் அரிய புவி தாவ தனிமங்கள் கண்டறியப்படும் தனிம வருஷ அட்டவணையில் பொருத்த பயன்படுவது பிராக்ரின் விதி, மோசலின் விதி, காம்ப்டன் விதி, பிரபை சனிக்கோவை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி மோசலின் விதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிறக்குருட்டு பெண்ணிற்கும் இயல்பான பார்வை கொண்ட ஆணிற்கும் திருமணம் நடந்தால் இவர்கள் பெற்றெடுக்கும் மகன்கள் மகள்கள் இயல்பான பார்வையுடையவர்களாக இருப்பர். மகன்கள் நிறக்குருட்டு தன்மையுடையவர்களாகவும் மகள்கள் இயல்பான பார்வையுடையவர்களாகவும் இருப்பர். மகன்கள் இயல்பான பார்வையுடையவர்களாகவும் மகள்கள் நிறக்குருட்டு தன்மையுடையவர்களாகவும் இருப்பர். மகன்கள் மற்றும் மகள்கள் நிறக்குருட்டு தன்மையுடையவர்களாக இருப்பர். இந்த நாலு கூட்டுல எது நடக்கும்? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி மகன்கள் நிறக்குருட்டு தன்மையுடையவர்களாகவும் மகள்கள் இயல்பான பார்வையுடையவர்களாகவும் இருப்பர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிரிட்டினிசம், மிக்சோஎடிமா மற்றும் முன் கழுத்து கழலை ஆகிய கோளாறுகள் இதனுடன் தொடர்புடையவை. பேரதோ பேராதைராய்டு சுரப்பி, தைராய்டு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி தைராய்டு சுரப்பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறாக பொருத்துள்ள பொருத்தப்பட்டுள்ளது எது? அனோபிலிஸ் ஸ்டெஃபன்சி லிஸ்மோனியாசிஸ், கிளாசினியோ பால்பாலிஸ் உறக்க நோய், கியூலக்ஸ் பைபினியஸ் யானைக்கால் நோய், ஏடஸ் இஜிப்டை டெங்கு நோய், டெங்கு காய்ச்சல். இந்த நாலு இடையில தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ அனோபிலிஸ் ஸ்டெஃபன்சிஸ்ன்றது லிமோனிசிஸ் கிடையாது, இதுதான் தவறாக. நெக்ஸ்ட் கொஸ்டின், கணிப்பொறியில் ஆணைகளின் தொகுப்பு, நிரல், நெறிமுறை, செயல்வழிப்படம், பயன்பாட்டு மென்பொருள்.
ஆணைகளின் தொகுப்பு. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ நிரல். நெக்ஸ்ட் கொஸ்டின், போர்க்கடவுள் என அழைக்கப்படும் கோள்? புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன். The planet which is known as the god of war. Mercury, Venus, Mars and Jupiter. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் சி செவ்வாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், மழை வீழ்ச்சியை விவரிக்க பனிப்படிக கோட்பாட்டை உருவாக்கியவர்? டார்ஃபெஜ்ரின், இஜிஃபோவன், ரிச்சல் டேவிஸ். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ டார்ஃபெஜ்ரின். நெக்ஸ்ட் கொஸ்டின், வரலாற்றுக்கு முந்தைய காலத்தின் அறிவியல் அடிப்படையில் காலத்தை கணக்கிடுவதில் பின்வரும் கூற்றை கவனி, சரியான கூற்றை தேர்ந்தெடு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் உயிர்சார் பொருட்களில் எந்த அளவுக்கு கரியம் குறைந்துள்ளது என்பதை அடிப்படையாக கொண்டு காலத்தை கணக்கிடும் முறையே ரேடியோ கார்பன் முறையாகும். மற்றொரு முறை டெனட்ரோ கால கணிப்பு முறை. தொல் தாவரவியல் தொல் தாவரங்களை ஆய்வு செய்வதாகும். தொல்லெழுத்து முறை பழங்கால எழுத்துக்களை வாசிக்கும் முறையாகும். நாலு கூற்றுல எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. கரியம் குறைந்திருக்கிறத வச்சு ரேடியோ கார்பன் முறை இது சரிதான். இன்னொரு முறை டென்ட்ரோ கால கணிப்பு முறை இது சரி. தொல் தாவரம் வந்து தொல் தாவரங்களை ஆய்வு செய்வதாகும், இது சரி. ஆனால் தொல் எழுத்து முறைன்றது பழங்கால எழுத்துக்களை வாசிக்கும் முறை கிடையாது, தவறு. ஸோ அப்போ சரியானது எதுனா ஒன்று, ரெண்டு மற்றும் மூன்று. Option A is the right answer. Next question, பின்வரும் சேர்மங்களை அவற்றில் நீரில் கரையும் திறனை ஏறு வரிசையில் எழுதுக. N A H C O three, K H C O three, M G H C O three, C A H C O three, list two. First நீரில் கரையும் திறனில் கம்மியாக இருக்கிறது வந்து சோடியம் தான். ஸோ அப்போது ஃபஸ்ட்டு சோடியம் தான் வரும், என்ன. ரெண்டாவது பொட்டாசியம், அப்போது இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு. மூணாவது மெக்னீசியம், நாலாவது கால்சியம். ஓ அப்போ இதே ஆர்டரில் தான் இருக்குது. அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர் இதுதான். Option B is the right answer. Next question, பொதுவாக பயன்படுத்தப்படும் களைக்கொல்லி. P comma P dash dichloro diphenyl trichloro ethane, ரெண்டு கமா நாலு டைக்ளோரோ ஃபினாக்சி அசெட்டிக் அமிலம், பென்சின் ஹெக்ஸாகுளோரைடு, நாப்தலின். களைக்கொல்லி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி ரெண்டு கமா நாலு டைக்ளோரோ ஃபினாக்சிட் அசெட்டிக் அமிலம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Okay guys, thank you, bye.